எப்படி அம்மா?
கையமக்க தோழி வேணும், கையமக்க தோழி வேணும், கையமக்க தோழி வேணும், தோழி வேணும்,
வேணும் தோழி வேணும்,
ஏ தோழி வேணும், ஏ தோழி வேணும்,
ஏ தோழி வேணும், என் கால் பிடிக்க தோழி வேணும், தோழி வேணும், ஐயா கால் பிடிக்க தோழி வேணும், தோழி வேணும்.
தோழி வேணும், வேணும் தோழி வேணும்,
கையமைக்க தோழி வேணும், கையமைக்க தோழி வேணும், கையமைக்க தோழி வேணும், தோழி வேணும், ஏ தோழி வேணும், ஐயா காலமைக்க தோழி வேணும், தோழி வேணும், ஆமா காலமைக்க தோழி வேணும், தோழி வேணும்.
ஏ தோழி வேணும்.
ஏ ஏ ஏ
ஐயா பாண்டியாட்டம் விளையாட, பாண்டியாட்டம் விளையாட, பாவையர்கள் எனக்கு வேணும், பாவையர்கள் எனக்கு வேணும்.
விளையாடு அவைகள் எனக்கு வேணும்,
சீவி வாரி தலை முடிக்க, சீவி வாரி தலை முடி, சிங்காரமா தோழி வேணும், சிங்காரமா தோழி, தட்டாங்கல் விளையாட விளையாட,
வாரி தலை முடிக்க நம்ம தோழி வேணும், விளையாட
ஏ விளையாடு, ஏ விளையாடு,
ஏ விளையாட, ஏ தாசிமார் பெண்கள் வேணும், பெண்கள் எனக்கு தாசிமார் பெண்கள் வேணும், பெண்கள் வேணும்.
விளையாட பெண்கள் வேணும், பெண்கள் வேணும், பெண்கள் வேணும்.
சிங்காரமா விளையாடு, சிங்காரமா விளையாடு, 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 ஏ விளையாடு, ஆமா சிங்காரமா தோழி வேணும், தோழி வேணும், ஆமா சிங்காரமா தோழி வேணும், தோழி வேணும்.
ஏ விளையாட தோழி சிங்காரம்.
ஏ ஏ
அந்த ஆதிபராசக்தி எப்படி கேட்கா?
என்னம்மா?
சீவி வாரி தலைமுடிக்கு எனக்கு சிங்கார தோழி பெண்கள் வேணும்,
ஆமா, கோழி கூட்டு பார்த்த பார்த்தாதான் விட்டுருவாரு.
யார ஆமோ
சரி,
பாண்டியாட்டம் விளையாட பாவையர்கள் எனக்கு வேணும்.
ஓ பாவைகள் வேணும்.
ஆமா, அதனால எண்ணி எட்டு நாளைக்குள்ள ஏழு எட்டு தோழி பெண்கள் எனக்கு வேணும் அப்படி என்று சொல்ல பகவானோ பார்த்தார்.
சரி, வேணும் வேணும் சுவாமி. ஆமா, என்னம்மா?
எம்மா பார்வதி, இந்த கைலாசத்துல ரம்பை ஊர்வசி மேனகைன்னு சொல்லி நிறைய தேவலோக பெண்கள் இங்க இருக்காங்க.
ஏ ஆதிசக்தி. ஆமா ஆமா ஆமா, தேவலோக பெண்கள் இருக்காங்க.
அப்படி இருக்கும் போது இன்னும் நீ தோழி பெண் வேணும் கேட்கியே எதற்காக
ஆமா, உனக்கு தோழி எதற்கா அம்மா?
அப்படி என்று கேட்க பார்வதிதேவி பார்த்தா, அம்மா என்ன சொல்லுதா?
ஆமோ, என்னம்மா? என்ன?
அவங்க எல்லாரும் தேவலோகத்து பெண்கள், அவங்க எல்லாரையுமே நான் வேலை செய்ய சொல்ல முடியாது.
ஆமா, தேவலோக கன்னிகள். முடியாது முடியாது.
அதனால அந்த நாகலோக பட்டணத்துல இருக்காளே அந்த முப்புடாதி,
ஆமா, முப்புடாதி காளியம்மா, வடக்குத்தி வடக்கோ செல்வி வடபத்திர காளி.
அவ எட்டு பேரையும் நீர் இந்த கைலாசத்துக்கு அழைத்து வரணும்
ஆமா, கையில அழைத்து வரநாதா.
அப்படி என்று சொல்ல அந்த ஆண்டவன் பகவானோ பார்த்தார்.
ஆமோ, என்னம்மா?
எம்மா பார்வதி, அவ எட்டு பேரையும் நீங்க அழைத்து வர வேணும்னு சொன்னா அது என்னால முடியாது.
ஏ ஆதிசக்தி, முடியாது முடியாது.
உங்க அண்ணன் கோபால கண்ணனை வரவழைத்து நீ அவ எட்டு பேரையும் இங்க எடுத்து வர சொல்லு
அப்படி அந்த ஹரிராமனை வரவழைத்து எடுத்து வர சொல்லு.
அப்படி என்று சொல்ல அந்த ஆதிபரா சக்தியாகப்பட்டவளோ தன் அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணனை அந்த அம்மா எப்படி அழைக்கிறா தெரியுமா?
சொன்ன ஆமோ ஆமம்மோ இந்த விதமாக அம்மா
பார்கடலில் பள்ளி கொள்ளோம், பார்கடலில் பள்ளி கொள்ளோம்,
பள்ளி கொள்ளோ
பச்சை மாலை வாரும் ஐயா, பச்சை மாலை வாரும்.
ஐயா பச்சை மாலை வாரும் ஐயோ
பால்கடலில் பள்ளி கொள்ளும், பால்கடலில் பள்ளி கொள்ளும், பால்கடலில் பள்ளி கொள்ளும், பள்ளி கொள்ளும், ஏ பள்ளி கொள்ளும்.
பாக்க ஏன் பள்ளி கொள்ளோ
ஆமா பச்சை மாலை வாரும் ஐயா, வாரும் ஐயா, பச்சை மாலும் வாரும் வாரும் ஐயோ.
அவரு போட் போட்
அந்த அலைகடலில் சயனம் செய்யும் அண்ணா அச்சுதனே வாரும் ஐயா.
ஐயோ வாருமையோ
இந்த கோமதி நாளைக்கும் சத்தம் அண்ணா கோபாலா கேட்கலையா.
தத்தோ ஏகலையோ
இந்த ஈஸ்வரி நாளைக்கும் சத்தம் அண்ணா எம்பெருமான் கேட்கலையா.
கஞ்சத்தோ ஏகலையோ
உன் கூட நானும் பிறக்கலையா.
ஏகலையா
அண்ணா கூட்டு பாலும் உண்ணலையா.
உன்னையோ
அண்ணா ஒன்னாடாம பிறக்கலையா.
கலையோ
அண்ணா ஒன்னாடாம பிறக்கலையா.
கலையோ
ஒரு கிண்ணத்தில அருந்தலையா.
அலையோ.
ஏ ஒன்னானாக பெருகலையோ, ஏ ஒன்னானாக பெருகலையோ, ஒரு இலையே ஒன்னலையோ. ஏ
அந்த ஆதிபரா சக்தியாகப்பட்டவளோ தன் அண்ணனாகப்பட்ட கோபால கண்ணனை அம்மா அழைக்கிறார்.
ஆமா அப்படி கண்ணனை வைத்தா
அப்படி தங்கச்சி அழைத்த போது எம்பெருமான் கோபால கண்ணனோ பார்த்தார்.
ஆமோ அப்படி கண்ணனோ பார்த்தா
நம்ம தங்கச்சி ஒரு நாளும் இல்லாத திருநாளா இப்படி சத்தம் போட்டு நம்மளை கூப்பிடுதானே,
ஆமா கூப்பிடுதால கூப்பிடுதால
என்ன காரணமோ என்ன ஏதோ தெரியலையே, அதனால நாம உடனே இப்ப தங்கச்சியை போய் பார்க்கணும் அப்படி என்று சொல்லி அந்த மாயவனாகப்பட்ட கோபால கண்ணனோ எங்க வாராரு?
தெரியலையம்மா. அப்படி பார்க்கணும். ஆமா அப்படி கண்ணனும் எங்க எங்கம்மா
பார்கடலும் தலை கிடந்த அந்த பச்சை மாலாகப்பட்ட கோபால கண்ணன் பாரவள்ளி கைலாசத்துக்கு வாராரு.
ஏ கண்ணன் அப்படி பொன்னுவள்ளி கைலக்கு வந்தாரு.
அப்படி வந்தபோது அம்மா தங்கச்சி அண்ணனை அழைத்த விவரம் என்ன என்று கேட்க
ஆமோ ஏ தங்கச்சி ஆமா விவரத்தை சொல்லம்மா என்று கேட்க
அந்த ஆதிபரா சக்தியோ பார்த்தார்.
என்னம்மா?
அண்ணா.